கேபிட்டல் எஃப்எம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய அழகு தமிழ் வணக்கம். விவேகம் பி பாசிட்டிவ் ஊர் பிறந்த கதையினூடாக உங்களோடு இணைந்திருக்கும் நான் சித்திரவேல் அழகேஸ்வரன்.
கொழும்பிலே பிறந்து வளர்ந்து ஒரு கணித ஆசிரியனாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நான் விவேகம் பி பாசிட்டிவ் ஊர் பிறந்த கதை எனும் நிகழ்ச்சியினூடாக நான் வாழும் ஊரிற்கு கொழும்பு என்று எவ்வாறு பெயர் வந்தது என்பதை என நான் அறிந்த விடயத்தை உங்களோடு பகிரப் போகிறேன். இந்து சமுத்திரத்தின் முத்து என வர்ணிக்கப்படும் இலங்கை தீவை சுற்றி பல துறைமுகங்கள் காணப்படுகின்றன. இந்த துறைமுகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சிறப்பியல்பை பெற்றது. அந்த வகையில் கொழும்பின் மேற்கு பிரதேசத்தில் காணப்படும் துறைமுகமானது பச்சை மாங்காய்கள் அதிகம் விளையும் ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது. அந்த பச்சை மாங்காய்களை சிங்களத்தில் கொல அம்ப என்று கூறுவார்கள். இந்த துறைமுக பிரதேசத்தில், அந்த துறைமுகத்தை அண்டிய பிரதேசத்தில் இந்த பச்சை மாங்காய்கள் அதிகம் விளைந்ததனால் அந்த இடத்திற்கு கொல அம்ப தோட்ட என்கின்ற பெயர் இருந்திருக்கிறது. அதாவது பச்சை மா துறைமுகம் என்கின்ற பெயர். இந்த கொல அம்ப தோட்ட என்கின்ற பெயரே மருவி கொழம்ப என அழைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது வரை அவ்வாறும் இந்த நகரம் அழைக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. போர்த்துகேயர்கள் இந்த துறைமுகங்களுக்காகவே இலங்கையை கைப்பற்றினார்கள். அதாவது கடற்வழி போக்குவரத்தின் ஒரு கேந்திர நிலையமாக இலங்கை இருந்திருக்கிறது. அத்தோடு பல இயற்கை வளங்களையும் கொண்டுள்ளது. ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு பழங்கள், காய்கறிகள், வாசனை திரவியங்கள் விளைந்துள்ளன. அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேசத்திலும் காலநிலைகள் வித்தியாசப்பட்டு காணப்படுகிறது. ஆத்தர் சி கிளாக் எனும் புவியியல் ஆராய்ச்சியாளர் இலங்கையை வர்ணித்து அவருடைய புத்தகத்தில் போற்றி எழுதியிருக்கின்றார். எனவே போர்த்துகேயர்கள் இந்த இலங்கையை கைப்பற்றிய போது கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அவருடைய பெயரை ஞாபகார்த்தமாக கொழும்பு என்கின்ற பெயரை இந்த இடத்திற்கு வைத்ததாகவும் ஒரு கதை உள்ளது. அப்படிப்பட்ட இந்த கொழும்பானது இலங்கை நாட்டின் இருதயமாகவும், அதாவது துடிதுடிப்பும் சுறுசுறுப்பும் மிக்க நாடாகவும் நகரமாகவும் திகழ்கிறது. இலங்கையின் தலைநகரான ஸ்ரீ ஜெயவர்த்தனபுரமும் கொழும்பிலேயே காணப்படுகிறது. இவ்வாறு போற்றற்குரிய இந்ந நகரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதை எண்ணி மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். கொல அம்பத்தோட்ட பச்சை மா துறைமுகம் கொல அம்பத்தோட்ட என்கின்ற பெயரே இப்பொழுது கொழும்பு கொழம்ப என அழைக்கப்படுவதை இந்த நிகழ்ச்சியினூடாக நான் உங்களுக்கு தெரிய தருகிறேன். கொழும்பின் காரண பெயரை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த கேபிட்டல் எஃப்எம் நிறுவனத்தினருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. வாய்ப்பு கிடைத்தால் இன்னொரு நிகழ்ச்சியில் இன்னொரு ஊரின் பெயர் வர காரணத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வேன். நன்றி, வணக்கம்.